இசைக்கு மயங்காத உயிர்களே கிடையாது, இசைக்கு மயங்காத இறைவனே கிடையாது என்று சொல்லலாம். அதனால்தான் இறைவன் சிவபெருமான் தன்னுடைய காதுகளில், அவர் ரெண்டு காதுலையும் தோடு அணிஞ்சிருக்கார்ல, குண்டலம் அணிஞ்சிருக்கிறார்ல, அது வேற யாரும் கிடையாது, அஸ்வதரன் கம்பலதரன் என்ற இரண்டு தங்களுடைய காதுகளிலே குழையாக மாற்றி பெருமான் அணிந்திருக்கிறான். ஏன்னா சதா சர்வகாலமும் இசையை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால்தான் இசையால் இறைவனை வசப்படுத்தலாம் என்று நம் பெரியோர்கள் சொல்ல மட்டுமல்ல, நிரூபணம் செய்தே காட்டியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த இசைத்தமிழ், முருகனை ஆராதிக்கக்கூடிய இசைத்தமிழ் இங்கே இப்பொழுது இன்னும் சற்று மணித்துளிகளில் அரங்கேறவிருக்கிறது. எங்கள் அண்ணா திரு வீரமணி ராஜு அவர்களின் குழுவினர்கள், அவர் இதோ மேடை அவர்கள் வசம்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரோட குரலும் கேட்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு, பழனிமலையாண்டவனுக்கு. இந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கியமைக்காக நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எங்களுடைய அன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய மாண்புமிகு திருவாளர் சேகர்பாபு அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மிலிட்ரி டிசிப்ளின் மாதிரி ஒரு மாநாடு பழனியில ரொம்ப அற்புதம் சார். வாழ்க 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 வளமுடன் என்று வாழ்த்து நிகழ்ச்சி தொடங்குகிறோம். எல்லாரும் கூட பாடணும், நாங்க பாடினா போறாது, அத்தனை பேரோட குரலும் மலை மேல இருக்கிற முருகனுக்கு கேட்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. கணபதியே சரணம், கற்பக கணபதியே சரணம், மகா கணபதியே சரணம் சரணம் சரணம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம்
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம்
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. ராஜகணபதி வருவாயா, கேட்கும் வரங்கள் தருவாயா. ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி கம் கம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி கம் கம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். சிவனார் மகனே வருவாயா, சிந்தையில் நிலைக்க வருவாயா. ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. சிவனார் மகனே வருவாயா, சிந்தையில் நிலைக்க வருவாயா. ராஜகணபதி வருவாயா, கேட்கும் வரங்கள் தருவாயா. சக்தி மைந்தா வருவாயா, சக்தி மைந்தா வருவாயா, சங்கடம் நீக்க வருவாயா. ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். அப்பம் கடலை மோதக படைத்தேன், அன்புடன் ஏற்க வருவாயா. ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. அப்பம் கடலை மோதகம் படைத்தேன், அன்புடன் ஏற்க வருவாயா. ராஜகணபதி வருவாயா, கேட்கும் வரங்கள் தருவாயா. அல்லும் பகலும் உனையே துதித்தேன், அல்லும் பகலும் உனையே துதித்தேன், அற்புதம் காட்ட வருவாயா. ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி கம் கம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி கம் கம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி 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 ஓம்கார கணபதி நவசக்தி கணபதி மாணிக்க கணபதி முக்குருண கணபதி சங்கீத கணபதி ஓ கணபதி ஓ.